මෙම රෝගීන් දෙදෙනා මිය යාමට හේතුව මෙම ඔන්ඩස්ටරෝන් කියන ඖෂධයද නැත්නම් වෙනත් හේතු බලපෑවද කියන එක අපි තාම සියයට සීයක් සැකහැර හොයාගෙන නැහැ.
இந்த இரு நோயாளர்களும் உயிரிழந்தமைக்கு காரணம் இந்த வாண்டர்ஸ்ட்ரோன் என்ற மருந்தா அல்லது வேறு ஏதும் காரணமா என்பது குறித்து நாம் இன்னும் நூறு வீதம் உறுதிப்படுத்தவில்லை.
මේ පිළිබඳව සෞඛ්‍ය අමාත්‍යාංශය විදියට වෙනම පරීක්ෂණ කණ්ඩායමක් අපි පත් කරලා තියෙනවා.
இது தொடர்பில் சுகாதார அமைச்சு என்ற வகையில் புறம்பான விசாரணை குழு ஒன்றை நியமித்துள்ளோம். அதேபோல் என் எம் ஆர் ஐ ஊடாகவும் விசாரணை இடம்பெறுகிறது.
ඒ වගේම එන් එම් ආර් එක මගිනුත් මේ පිළිබඳව පරීක්ෂණ සිදු වෙමින් පවතිනවා.
இதற்கு மேலதிகமாக பிரேத பரிசோதனையும் இடம்பெற்றது. அதிலிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்ட மாதிரிகள் பரிசோதனைக்குட்படுத்தப்பட்டு வருகின்றன.
ඊට අමතරව මේ සඳහා පශ්චාත් මරණ පරීක්ෂණයක් පැවැත්වුණා.
இந்த நோயாளிகளிடமிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்ட இரத்த மாதிரிகளை நாம் பரிசோதனைக்குட்படுத்தியுள்ளோம்.
ඒ පශ්චාත් මරණ පරීක්ෂණ වලින් ලබා ගන්න මෙම රෝගීන්ගෙන් ලබා ගන්න ලද රුධිර සාම්ප අපි පරීක්ෂණයට මේ සඳහා යොමු කරලා තියෙනවා.
තුළ අපි දුටුවා මේ සිද්ධිය අදාළ කරගෙන ජනතාව නොමග යවන සුළු ආකාරයේ ප්‍රවෘත්ති ප්‍රචාරය වෙන ආකාරය.
இந்த வண்டர்ஸ்டோன் மருந்தை பயன்படுத்த கடந்த பன்னிரெண்டாம் திகதி தற்காலிக தடை விதிக்கப்பட்டது. அதற்கு இந்த மரணங்கள் காரணமல்ல.
ඇත්තටම මේක මාධ්‍ය සදාචාරයට සම්පූර්ණ පටහැනි ආකාරයෙන් මාධ්‍ය මුදා හරින බව තමයි සමහර තොරතුරු විකෘති කරලා ප්‍රචාරය වෙන බව තමයි අපි දුටුවේ.
இந்த மரணங்கள் தொடர்பில் விடயம் அப்போது அறிவிக்கப்பட்டிருக்கவும் இல்லை. அதனை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எனினும் சில ஊடகங்கள் ஊடக நெறிமுறைகளையும் மீறி இதனை செய்தியாக்குகின்றன.
පළමුවෙන්ම පැහැදිලිව කිය යුතු වෙනවා මේ ඖෂධය, ඒ කියන්නේ ඔන්ඩසෙන්ට්‍රෝන් කියන ඖෂධය භාවිතය තාවකාලිකව අත්හිටවීමට තීරණය කළේ පසුගිය දොළොස් වෙනිදා.
கடந்த வெள்ளிக்கிழமை இந்த மருந்தில் சில நோய் கிருமிகள் இருப்பதாக தேசிய மருந்து ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையின் நிறைவேற்று பணிப்பாளருக்கு தகவல் கிடைத்தது. விசேட நிபுணர்கள் குழு இது குறித்து ஆராய்ந்து குறித்த மருந்து பிரிவில் உள்ள நான்கு மருந்துகளை பயன்பாட்டிலிருந்து நீக்க நடவடிக்கை எடுத்தது.
ඒතර මේ තීරණය ගැනීමට හේතු වුණේ අර අධ්‍යක්ෂ ජනරාල්තුමා සඳහන් කර මරණ නෙමෙයි.
சனிக்கிழமை ஐடிஎச் வைத்தியசாலையில் உயிரிழந்தவருக்கும் அதன் பின்னர் உயிரிழந்த இன்னுமொருவருக்கும் இந்த மருந்து வழங்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்தது.
මේ මරණ පිළිබඳ වාර්තා වීමක් ඒ වන විට සිද්ධ වෙලා තිබුණේ නැහැ. මේක ඉතාමත්ම පැහැදිලිව සඳහන් කළ යුතු වෙනවා.
எனினும் அவர்களின் மரணத்திற்கு இந்த மருந்துதான் காரணமா என்பது தொடர்பில் காணப்படும் சந்தேகத்திற்கமைய விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
සිද්ධිය වුණේ මේ ආකාරයට. සිකුරාදා උදේ ජාතික ඖෂධ නියාමන අධිකාරියේ විධායක අධ්‍යක්ෂතුමාට දැනගන්නට ලැබුණා මේ ඖෂධය තුළ යම් යම්කිසි විෂ බීජයක් ඇති බවට තොරතුරු.